மேசராசி அன்பர்களுக்கான டிசம்பர் மாத ராசி பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். மேசராசி அன்பர்களே, உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் விருச்சிகத்தில் ஆட்சி பெற்றிருக்காரு. 8ஆம் இடம் சம்மந்தப்படுது, 1, 8 சம்மந்தப்படும் போது இந்த மாதம் கார்த்திகை மாதமாகவும் இருக்கிறதுனால சூரியனும் செவ்வாயும் புதன் எல்லாருமே அங்கே விருச்சிகத்தில் தான் இருப்பார். அப்போ சுக்கிரனும் சேர்ந்து இருக்கும்போது கண்டிப்பாக இந்த மாதத்தில் உங்களுக்கு ஒரு மறைமுகமான எதிரிகள் அதிகமாகுவாங்க. அதே போல் எதிர்பாராத ஒரு தனவரவும் கிடைக்கும் அப்படிங்கிறதுல நீங்கள் வந்து முயற்சி பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய உடல் ஆரோக்கியம் மட்டும் பார்த்திங்கன்னா அந்த மறைமுகத்தில் மறைமுக உறுப்பு மர்ம உறுப்புகளில் உங்களுக்கு ஒரு நோய் கிருமி தாக்கும். அடிக்கடி பயணம் போவீங்க, அந்த பயணத்தினால அலைச்சல்கள் உண்டாகும், வீண் விரயங்கள் உண்டாகும். அப்போ அந்த பயணத்துக்கு போகும்போது நீங்கள் அங்கே போய் வெளியிடங்களில் போய் நீங்கள் சிறுநீர் கழிக்கும்போது சிறுநீர் சம்பந்தமான நோய் தொற்றுக்கள் கண்டிப்பாக உங்களுக்கு உருவாகக்கூடிய அந்த நோய் தாக்கம் உருவாக்கக்கூடிய வாய்ப்பு உண்டாயிரும். அதனால் பயணங்கள் போது நீங்கள் வந்து பாதுகாப்பு நடவடிக்கையும் உங்களுக்கு கண்டிப்பாக வேணும். அதே சமயம் ஹெல்மெட் போடாமல் போகிறதோ, டாக்குமெண்ட்ஸ் எடுத்துகிட்டு போகாமல் போகிறது, இந்த மாதிரியெல்லாம் செய்யாமல் டாக்குமெண்ட் உங்களுடைய 2 வீலரில் போகிறாலும் சரி, 4 வீலரில் போனாலும் சரி, உங்களுடைய ஆவணங்களை நீங்கள் சரியான முறையில் எடுத்துகிட்டு போகணும். அதே போல் ஹெல்மெட் உங்களுடைய பாதுகாப்பும் உங்களுக்கு அவசியமாக இருக்குது. அப்போ இது ரெண்டையுமே நீங்கள் பயணங்களின் போது எடுத்துகிட்டு போகணும். அதே சமயம் உங்கள் உடல் நலத்தையும் நீங்கள் கண்டிப்பாக பாதுகாக்கணும் அப்படிங்கிறது தான். உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல குரு பகவான் இங்கே உச்சமடைந்திருக்கார் அப்படின்னா வீடு, வண்டி, வாகனம் மூலயமாக உங்களுக்கு நல்ல ஒரு ஆதாயம் ஏற்படும். வாகன பராமரிப்பு செலவுகள்லாம் உங்களுக்கு குறையும். புதிய வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பும் ஒரு சிலருக்கு அமைஞ்சிரும். அப்போ நீங்கள் நீண்ட நாளாக வந்து வாகனம் வாங்க முடியல அல்லது வீடு வாங்க முடியல அப்படின்னு நீங்கள் யோசிச்சுட்டு இருக்கிறவங்களாம் இந்த மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல மாதமாக அமையும். இந்த குரு பகவான் வக்ரமாகிறது இந்த மாத பிற்பகுதியில் ஆவார். அப்போ இந்த மாத பிற்பகுதிக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு 20 நாட்களில் நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். அந்த டைமில் உங்களுக்கு ஒரு சுபகாரிய நிகழ்ச்சிகளும் ஒரு சுப நிகழ்ச்சிகள் நீங்கள் அதுக்கு முன்னாடி நின்று அதை நடத்தி கொடுக்கக்கூடிய நிகழ்ச்சியாகவும் இருக்கும். சுப நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டு நீங்கள் வீடு குடும்பத்தில் வந்து சந்தோஷமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையும் உருவாகும். அப்போ நாளில் குரு பகவான் உச்சமடைந்திருக்கும் போது கண்டிப்பாக அம்மா வழி உறவுகளால் உங்களுக்கு நல்ல ஆதாயம் கிடைக்கும். சுபகாரிய செலவுகளும் இருக்கும். புதிய வீடு வாகனம் வாங்க முயற்சி செய்துட்டு இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு வந்து வாங்கக்கூடிய சூழ்நிலை அமையும். இப்போ மேசத்தில் பார்த்தீங்கன்னா சனி பகவான் வக்ரகதியில் இருக்கார். இந்த மாதம் பிற்பகுதியில் வக்ர நிவர்த்தி ஆயிடுவார். அப்போ சனி பகவான் நிவர்த்தி ஆகும்போது உங்களுக்கு விரயங்கள் அதிகமாக இருக்கும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பயணங்கள் போகும்போது நீங்கள் ரொம்ப பாதுகாப்பாக போகணும். ஏன்னா ஏழரை சனி உங்களுக்கு ஆரம்பமாகுது அப்படிங்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு செலவுகள் அதிகமாக இருக்கும். பயணத்தினால வீண் அலைச்சல் இருக்கும், வீண் விரயங்கள் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த குரு பகவானோட பார்வையினால கொஞ்சம் சுப விரயங்களாக ஆகக்கூடியது, அதுவும் உங்கள் கையில் தான் இருக்குது அப்படிங்கிறது தான். இதே போல் 11ஆம் இடத்துல ராகு பகவான் அப்படிங்கும்போது உங்களுடைய தொழிலுக்கு மூலமாக உங்களுக்கு லாபத்தை அதிகப்படியாக அள்ளி கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இந்த மாதம்தான். ஏன்னா இந்த மாதம் மாதிரி உங்களுக்கு ஒரு சிறப்பான மாதம் எந்த மாதமும் அமையாது அப்படிங்கிறதுல நான் கண்டிப்பாக சொல்லிக்கிறேன். இப்போ சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா 12ஆம் இடத்துல இருக்கிறனால உங்களுக்கு பயணத்தை, தூக்கத்தை கெடுத்து விடுவார், பயணத்தை வந்து அதிகரித்து விடுவார். அப்போ சரியான நேரத்துக்கு நீங்கள் சாப்பிடணும். நேரம் தவறாமல் நீங்கள் வந்து உணவு உட்கொண்டு உங்களுடைய உடல் நலத்தை சீராக வச்சுக்கோங்க. அதே போல் தூக்கம் அப்படிங்கிறதும் உங்களுக்கு அந்த 6 மணி நேரம் நீங்கள் தூக்கினாலும் நல்ல ஒரு நிம்மதியான தூக்கமாக இருந்தால் மட்டுமே உங்கள் உடல் வந்து ஆரோக்கியமாக இருக்கும் அப்படிங்கிறதான். தினமும் கடுமையாக உடற்பயிற்சி செய்யுங்க. உழைப்பை நீங்கள் அதிகமாக கொடுக்குறீங்க, இல்லைன்னு சொல்லலை. அதுக்கு உண்டான உடற்பயிற்சியும் நீங்கள் கொடுக்கும்போது உங்களோட உடலும் மனதும் நல்லா தெம்பாக இருக்கும். டெய்லி நீங்கள் மெடிடேஷன் கூட பண்ணலாம். இதை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதம் அருமையான மாதமாக அமையும். மேசராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய மாணவர்கள் படிப்பில் கொஞ்சம் ரொம்பவே கவனம் செலுத்தணும். ஒரு கவன சிதறல்கள் அதிகமாக இருக்கும். நீங்கள் வந்து உங்களுடைய கவனத்தை படிப்பில் செலுத்தி அதை வந்து ஒரு அதிகாலையில் ஒரு 4 மணிக்கு எந்திரிச்சு படிக்கிற மாதிரியான விஷயங்கள் வரும்போது உங்களுக்கு மறதி ஏற்படாது, ஒரு மந்தத்தன்மையும் உருவாகாது. அப்போ கடின உழைப்பு கொண்டு வந்து நீங்கள் அதை படிச்சீங்க, அந்த 4 மணிக்கு எந்திரிச்சு படிச்சீங்கன்னா மட்டும்தான் உங்களுடைய படிப்புக்கு உரிய திறமைக்குரிய மரியாதை கிடைக்கும், ஒரு பரிசுகளும் பாராட்டுகளும் கிடைக்கும், அந்த உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும். அப்படிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து விடியகாலையில் எந்திரிச்சு படிக்கணும் அப்படிங்கிறதான். உயர்கல்விக்கு முயற்சி செய்கிறவங்க, வெளிநாட்டு கல்விக்கெல்லாம் முயற்சி செய்கிறவங்களும் நீங்கள் கடுமையாக முயற்சி பண்ணணும். பண பரிவர்த்தனையில் கொஞ்சம் கவனமாக இருங்க. யாரையும் நம்பி 3வது நம்பர் நம்பி நீங்கள் ஏமாந்துட வேண்டாம். அதனால் படிப்பில் ரொம்ப கவனம் செலுத்துங்க. ஒரு முறைக்கு இருமுறை நல்லா யோசித்து அதன் பிறகு முடிவு செய்யுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் ஆட்சியாக இருந்துட்டு திரும்ப வந்து விருச்சிகத்துக்கு வந்துடுவார். அப்படிங்கும்போது உங்களுக்கு பெண்களால் சில பிரச்சனைகள் உருவாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பண இழப்பும் ஒரு விஷயங்கள்ல உங்களுக்கு நடக்கும். அதனால் பணம் கொடுக்கல் வாங்கல புதிய நபரோட தலையீடை நீங்கள் கொடுக்காதீங்க. அதே போல் உங்களுக்கு தனிப்பட்ட விஷயமாக இருக்கக்கூடிய பர்சனல் விஷயத்தை வந்து அடுத்தவங்கக்கிட்ட ஷேர் பண்ணாதீங்க. உங்களுடைய தனிப்பட்ட விஷயத்த 3வது நபர் தலையிடுற மாதிரி நீங்கள் வச்சுக்காதீங்க. உங்களுடைய பிரச்சனைகளை நீங்களே பேசி தீர்த்து முடிவு செய்து கொள்ளுங்கள் அப்படிங்கிறதான். இந்த மாதம் கார்த்திகை பௌர்ணமி வர்ற நாளில் நீங்கள் கண்டிப்பாக திருவண்ணாமலை சென்று அந்த அகல் விளக்கேற்ற அந்த தீப ஜோதியை பார்த்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு மனம் அமைதி அடையும் அப்படிங்கிறதான். இந்த மாத வழிபாடு நீங்கள் திருவண்ணாமலை போயிட்டு வர்றது, அல்லது வீடு முழுக்க அகல் விளக்கேற்றி நோய் தொற்றுலேருந்து நீங்கள் உங்களுடைய பாதுகாத்து கொள்ளுங்கள் அப்படிங்கிறது தான். இதை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. இந்த மாதம் உங்களுக்கு மிகவும் அற்புதமான மாதமாக அமையும் அப்படிங்கிறது தான்.